Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now. Kallakurichi விஷச்சாராய விவகாரம் பற்றி பேச நேற்று மாதிரி இன்னைக்கும் அனுமதிக்கல. இதனால நாங்க வெளிநடப்பு செஞ்சிருக்கோம். தட்டுப்பாடுன்னு நாங்க சொன்ன மருந்து வேற, மா சுப்பிரமணியன் சொல்லக்கூடிய மருந்து வேற. விஷச்சாராய முறிவுக்கான மருந்தை நான் சொன்னேன், ஆனா அவரு அல்சர் மருந்தை சொல்றாருன்னு edappadipalanisamy குறிப்பிட்டிருக்காரு. தமிழக சட்டப்பேரவை இன்று மூன்றாவது நாளா கூடுச்சு. இன்றும் kallakurichi சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய வகையில admk எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டையில வருகை தந்தாங்க. அவை கூடியதும் சபாநாயகர் அப்பாவு முதல்ல கேள்வி நேரம்னு, அதற்கு பிறகு kallakurichi சாராய விவகாரம் பத்தி பேச அனுமதிக்கப்படும்னு குறிப்பிட்டாரு. ஆனா admk எம்எல்ஏக்கள் தொடர்ந்து kallakurichi விவகாரம் பத்தி பேச அனுமதி கேட்டு அமளியில ஈடுபட்டாங்க. இதையடுத்து admk எம்எல்ஏக்கள் வெளிநடப்பும் செஞ்சாங்க. அப்போ edappadipalanisamy அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சு பேசியிருக்காரு. கள்ளச்சாராய விவகாரம் குறித்து பேச அனுமதி கேட்டோம், ஆனா அவங்க பேச அனுமதி கொடுக்கல. இதுவரைக்கும் எத்தனை பேர் இறந்திருக்காங்க, இன்னும் எத்தனை பேர் சிகிச்சையில இருக்காங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சை அளிக்கப்படுது போன்ற விவரங்களை கேட்டு பெறதுக்கு அனுமதி கேட்டோம். ஆனா இன்னைக்கும் பேரவைத் தலைவர் அனுமதி கொடுக்கல. எங்களுக்கு கிடைத்த தகவல் படி நூற்றி எண்பத்தி மூன்று பேர் சிகிச்சையில இருக்கிறதாவும் அதுல ஐம்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறதாவும் செய்திகள் கிடைச்சிருக்கு. இந்த அரசு மெத்தன போக்கோட செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் வேகமா துரிதமா செயல்பட்டு இருந்தா நிறைய உயிர்களை காப்பாத்தி இருக்கலாம். முன்னூறு மீட்டர் தொலைவுல தான் காவல் நிலையம் இருக்கு. அதன் பக்கத்திலேயே தான் நீதிமன்றமும் இருக்கு. நேற்று மா சுப்பிரமணியன் ஜிப்மர் மருத்துவமனையில ஆய்வு செஞ்சுட்டு பேட்டி கொடுக்கிறாரு. ஓம்ப்ரசோல் மாத்திரை நிறைய கையிருப்பு இருக்கிறதாவும் edappadipalanisamy வேணும்னே ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துறாருன்னு சொல்றாரு. நான் விஷச்சாராய முறிவுக்கான மருந்து தட்டுப்பாடு இருக்குன்னு தெரிவிச்சேன். ஆனா மா சுப்பிரமணியன் அல்சர் மருந்துக்கான ஓம்ப்ரசோல் மருந்து கையிருப்பு இருக்கிறதா தெரிவிக்கிறாரு. கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னா அங்க அந்த அளவுக்கு விஷச்சாராய விற்பனை நடந்திருக்கிறத நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இந்த அளவுக்கு கள்ளச்சாராயம் விற்பனை நடந்திருக்கிறது எப்படின்னு போலீஸுக்கு தெரியாமலா இருந்திருக்கும். அவங்களுக்கு தொடர்பு கண்டிப்பா இதுல இருக்கு. அதனால சிபிசிஐடி போலீஸ் விசாரணை செஞ்சா இதுல உண்மை வெளிவராது. சிபிஐ விசாரணைக்கு மாத்தணும். மாவட்ட ஆட்சியரே ஒரு பொய்யான தகவலை சொன்னா எப்படி? ஒரு நபர் ஆணையத்துல மட்டும் உண்மை கிடைக்குமா? ஏழை மக்களுக்கு உண்மை விவரம் தெரிய வரணும்னா சிபிஐ விசாரிக்கணும். கள்ளச்சாராய ஒழிப்பு குறித்து உயர் அதிகாரிகள் காவல் அதிகாரிகளோட ஆலோசனை நடத்தி இருக்கிறாரு. அப்படியும் இப்படி ஒரு சம்பவம் நடந்தா இந்த ஆட்சி எப்படி நடந்துகிட்டு இருக்குதுங்கிறத பாருங்க. உண்மை குற்றவாளிகளை நாட்டு மக்களுக்கு அடையாளப்படுத்தணும்னு சிபிஐ விசாரணை எடுக்கணும். இதை நாங்க தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். நாட்டு மக்களை காக்கதான் சட்டசபை. இதை விட முக்கிய பிரச்சனை என்ன இருக்கு? இதை பேசுறதுக்கு ஏன் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க? நேத்து எங்களை வெளியேற்றிட்டு அதுக்கப்புறமா கேள்வி நேரம் முடிந்ததுக்கு பிறகு admk எம்எல்ஏக்களை பேச அனுமதி கொடுக்கறாங்க. நாங்க அங்க இருக்கும்போது பேச அனுமதி கொடுக்காம எங்களை வெளியேத்திட்டு அதுக்கப்புறமா அனுமதி கொடுக்கறத எப்படி ஏத்துக்க முடியும்னு edappadipalanisamy கேள்வி எழுப்பியிருக்காரு. Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.